என்னடே பண்றீங்க மாட்டுக்கிட்ட?
புல்லு கொடுக்கும், புல்லு கொடுக்கும், புல்லு கொடுக்கும்.
ஏழு
ஆமா ஆமா.
இந்தா மாடே ஓடியா, மாடே ஓடியா. என்னடா எடுக்கலையா?
இல்ல, நீங்க தானே எடுக்கணும். நான் எவ்வளவு நேரம் பார்த்தாலும் எடுக்க மாட்டேன். நீங்க தான் பார்த்து எடுத்துடணும்.
ஃபோன்ல காட்டுறது டிஃப்ரெண்ட் இருக்கு. ரிஜெக்டடா?
இல்ல, செலக்டட் தான்.
செலக்டட் தானா?
இருக்கு. பிங்க்ல தான் வருது. நான் என்ன பண்ணட்டும்? நான் பேசாடி ஒரு 4 டாப்ஸ் எடுத்துக்கிட்டா.
உங்களுக்கு
உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க.
அண்ணி எது போட்டாலும்
அதுதான் சொல்றேன்.
அத்தைக்கு ஏதாவது கிளிப் வேணுமா?
அத்தைக்கு கிளிப்பா?
ஆமா, கூப்பிடுங்க அத்தையே. பிளாக்கே இல்ல, பிளாக் தான் நல்லா இருக்கு.
கருப்பு எடுக்கக்கூடாது போம்லா, கிளிப் எடுக்க.
இது கிளிப்பு தானே?
அது என்னைய வந்து என்னையே கருப்பு டிஷர்ட் எடுக்கக்கூடாது, நீங்க கருப்பு சட்டை எடுக்கக்கூடாதுங்க.
கிளிப்புல இந்த கலர் எடுத்து தலையில மாட்ட முடியுமா?
அதே மாதிரி அப்போ கிளிப்லையும் நீங்க கருப்பு எடுக்கக்கூடாது.
கிளிப்புல இந்த மாதிரி கலர்லாம் எடுத்து மண்டையில மாட்ட முடியுமா?
மாட்டு
எடுத்துக்கோ.
அது எதுக்கு?
எங்க சீனிட்ட இருக்கு அந்த மாதிரி.
ஆ டாட்டா போயிட்டு வாங்க. அப்போ என்னையும் கூட்டு போங்களேன்.
இல்ல, உங்களை கூட்டு போறதா இல்லைங்க.
ஒன்னு இங்க விட்டுட்டு போ.
பாய்.
நானும் வருவேன்.
நாங்க சேர்க்க மாட்டோம்.
எங்க அப்பா மட்டும் விட்டு போறோம். Body guard.
எனக்கு தெரிஞ்ச அவன்
இல்ல, என் கொழுந்து.
ஏய் உன் கொழுந்து அங்க இரு. ஐயா கொழுந்து.
அவங்க ரெண்டு பேரும் கூட போய் போட்டோ எடுப்பாங்க.
எடுப்பாங்க எடுப்பாங்க. நீங்க எங்கம்மா போற? எங்க அம்மா ஜீன்ஸ் பேண்ட் எடுக்க போறாங்க நினைக்கிறேன். ஏ என்ன தம்பி அங்க போயிட்டாவளா?
அங்க
தம்பி எங்க போறியா?
வர வர
வரீங்களா? என்னடா எடுக்கலையா?
இல்ல, நீங்க தானே எடுக்கணும். எடுக்கலையான்னு இருக்கீங்க, வந்து பாருங்க. நான் எவ்வளவு நேரம் பார்த்தாலும் எடுக்க மாட்டேன். நீங்க தான் பார்த்து எடுத்துடணும். இதெல்லாம் பெருசா இருக்கு, எனக்கு குட்டி சைஸ் தான் வேணும்.
அதான் வளரணுங்கிறது.
இதுக்கு மேல எப்படி வளர?
இன்னும் நல்லா வளர சாப்பிட்டாதான் வளர முடியும்.
அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை. நான் நல்லா எல்லாம் பார்த்துட்டோம், எதுவுமே நல்லா ஒரே மாடல்.
ம்
ஒண்ணு மினு மினுன்னு ஒரு துணி தெரியுங்களா, அதுல கலர் கலரா 3-4 ரேக்ல போட்டு முடிச்சிட்டாங்க. சோழி கேட்டா ஒரே ஒரு மாடல் தான் இருக்கான்.
சோழியை முடிச்சிட்டாங்க. ஐயோ ஐயோ. நீ டிஷர்ட்டு ஜீன் இது எடுத்துட்டு பேசாம.
நான் போத்தீஸா வண்டி பார்க் பண்ண பிளான் போட்டேன்.
நீங்க பிளான் பண்ணா கரெக்டா இருக்கும்.
அவ்வளவுதான் அவனுக்கு மறுபடியும் அதான்.
கண்ணாடி இருக்குமே.
நான் ஃபோனில் காட்டுறது காட்டுற டிஃப்ரெண்ட் இருக்கு.
முழுக்கணும்.
முழுக்குன்னு இருக்கா?
இல்ல, ஷேப் இல்ல, பிடிக்க கொஞ்சம் கஷ்டப்படுறீங்க.
சரி, அப்போ ரிஜெக்டடா?
இல்ல, செலக்டட் தான்.
செலக்டட் தானா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி.
பாருங்க. பிங்க்ல தான் வருது, நான் என்ன பண்ணட்டும்? பிங்க் தான் நல்லா இருக்கு. பார்த்தோன்னே பிரைட் கலர் தான் நல்லா இருக்கும்.
சரிடா, அப்போ உனக்கு என்ன பிடிக்குதோ எடுறே, ஒன்றும் பிரச்சனை இல்லடே, பார்த்துக்கலாம். என்ன பண்ணுதீங்க? இது ரெண்டு மாதம் மூணு நாளா?
எடுத்துட்டு இருக்கா, எடுத்துட்டு இருக்கா.
இது உங்க அண்ணன் வேண்டான்ட்டாங்க போல.
ஆ, அது வேற மாதிரி இருக்கு.
ஆணித்தரமா சொல்றேன். அம்மனுக்கு கோயில் கூழுத்த போற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங்.
மஞ்சள் குளிச்சு கூழ் ஊத்துற மாதிரியே இருக்குது.
என்ன சைஸ் நீ?
தேடி தேடி பார்த்துட்டு இருக்க பாரு, என்ன இருக்குது.
இந்த சாண்டில் வித் பிங்க் ஷால்.
ஆ சரி.
சரியா? இது ஒண்ணு செலக்ட் பண்ணிருக்கோம்.
ம்.
இது இது ஒண்ணு செலக்ட் பண்ணிருக்கோம். இதுல எது செட் ஆகுதோ அதை நாங்க எடுப்போம். நாங்க உடனேலாம் எடுக்க மாட்டோம். ஆனா இனிமே எடுத்து வச்சுக்கோங்க. வேணும் நல்லா இருக்கும்.
இதான் இருக்கும்.
எனக்கு
சூப்பரா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க.
எனக்கு ஓகே. அண்ணி எது போட்டாலும்
அதுதான் சொல்றேன்.
அத்தையை கூட்டு வாங்க,
அங்க இருக்கா?
போய் காமிச்சிட்டு வரலாமா?
ஆ.
நான் இருந்தாலும் அத்தைட்ட ஓகேவான்னு கேட்கணும். ஓகே தானே? பொங்கல் பர்ச்சேசிங் ஓவர். ட்ரெஸ் எடுத்துட்டேன். சரி, சரி, ஒரு 4 டாப்ஸ் எடுத்துட்டேன். 4 நாள் போடுறதுக்கு 4 டாப்ஸ். பாருங்க, நான் எங்க போனாலும் எந்த கலர் வருதுன்னு பாருங்க.
வந்துருது. இந்த பிங்கை முதல்ல தீ வச்சு கொளுத்துனீங்க, எங்க போனாலும் பிங்கி எடுத்துட்டு இருக்கா. வா,
இன்னைக்கு எடுத்திருக்க ட்ரெஸ்லயும் பிங்க் இருக்கு, ஞாபகம் இருக்குல்ல? Shawl pink colour.
அது வேற வழி இல்லை, அப்படிதான் ஆகும். கிரிக்கெட் விளையாட போறேன்னு இப்படி கிளிப்பு பார்க்க விட்டாவா?
பழகிக்கோங்க சார்.
பழகிட்டேன், எல்லாத்தையும் பழகிட்டே தானப்பா இருக்கு.
அத்தைக்கு ஏதாவது கிளிப் வேணுமா?
அத்தைக்கு கிளிப்பா?
ஆமா, கிளிப் கூப்பிடுங்க அத்தையே.
உங்க அத்தையை தேடணுமே நான். அத்தை எங்க இருக்காவ?
தேடுங்க அத்தைய.
எங்க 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 ஆளை காணலையப்பா. அதனால நீயே பாக்கி
பிளாக்கே இல்ல, பிளாக் தான் நல்லா இருக்கு.
கருப்பு எடுக்கக்கூடாது.
ட்ரெஸ்ல நம்ம கருப்பு எடுக்க கூடாது.
இதுலயும் எடுக்கக்கூடாது. அது என்ன கருப்பு எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது.
அப்போ முடி கருப்பு தானே?
என்னையும் அப்படிதானே சொல்லி ட்ரெஸ் எடுக்க விடாம பண்ணியிருக்கியே. கருப்பு எடுக்கக்கூடாது, கருப்பு எடுக்கக்கூடாது. அப்புறம் நான் சொல்லுவோம்ல கிளிப் எடுக்கணும்.
இது கிளிப்பு தானே?
அது என்னைய வந்து என்னையே கருப்பு டிஷர்ட் எடுக்கக்கூடாது, நீங்கள் கருப்பு சட்டை எடுக்கக்கூடாதுங்க.
கிளிப்புல இந்த கலர் எடுத்து தலையில மாட்ட முடியுமா?
அதே மாதிரி அப்போ கிளிப்லையும் நீங்கள் கருப்பு எடுக்கக்கூடாது.
கிளிப்புல இந்த மாதிரி கலர்லாம் எடுத்து மண்டையில மாட்ட முடியுமா?
மாட்டு.
எடுத்துக்கோ. எங்க சீனிட்ட இருக்கு அந்த மாதிரி.
இந்தா உள்ளவே போலாம் போலாம்.
பர்ச்சேசிங் முடிஞ்சுப்பா, போவோமா? போகலாம். ஆ டாட்டா போயிட்டு வாங்க. என்னடே பண்ணுறீங்க மாட்டுக்கிட்ட?
புல்லு கொடுக்கும், புல்லு கொடுக்கும், புல்லு கொடுக்கும்.
ஏழு என்ன பண்ணுதியே? இந்தா மாடே ஓடியா, மாடே ஓடியா.
அண்ணா நீங்க
பாரு உங்க திருப்புக்கு
பானிபூரி சாப்பிட
போகலாமா?
போலாம்.
பர்ச்சேசிங் முடிஞ்சு நாங்கள் வீட்டுக்கு போவோம்.
ஆமாப்பா முடிஞ்சு. ரொம்ப கஷ்டம் பர்ச்சேசிங்.
பானிபூரிங்க தான் ரொம்ப கஷ்டமா? அது சரி சரி, நாங்கள் வீட்டுக்கு போய் சந்திப்போமா? பாய் பாய்.
ஆனா நான் ஈஸியா பர்ச்சேசிங் பண்ணிடுவேன். இவங்க தான் லேட் ஆக்குவாங்க.
ஆஹா அது சரி.